வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இங்க தங்க விலையை குறைக்க சொல்லுங்கம்மா அப்படின்னு மக்கள் யாருக்கிட்ட சொன்னாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், அது மட்டும் இல்லாம இங்க பிஜேபியோட கொடியை ஒரு கட்சியினர் எரிச்சிருக்கிறாங்க. அது எந்த கட்சி, யாரு, எந்த ஊர்ல நடந்துச்சு அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், அது மட்டும் இல்லாம இங்க பிரச்சாரம் செஞ்சு செஞ்சு மன்சூர் அலிகான் உடல்நிலை ரொம்ப மோசமாயிருச்சு அப்படிங்கிற அந்த ஒரு தகவல் வருது. அது என்ன அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், அதையும் தாண்டி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளவு மோட்டிவேஷனா இருக்குன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்துல இருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்துச்சுன்னா கூட அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இங்க தங்கம் விலையை குறைக்க சொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க தூத்துக்குடி மக்கள் தாங்க. யாருக்கிட்ட கேட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கனிமொழி அவங்கள்ட்ட தான். என்ன அப்படின்னா, அங்க அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா bjp எதிர்த்து தான் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. இங்க உங்களுடைய அக்கௌண்ட்ல காசு வரும்னு சொன்னாங்க, அது போட்டாச்சா? போடல. உங்களுக்கு சிலிண்டருக்கு மானியம் தரேன்னு சொன்னாங்க, அது வந்துச்சா? அதுவும் வரல. வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அது கொடுத்தாங்களா? அதுவும் இல்லை. இப்படி எல்லா வாக்குறுதியும் கொடுக்காம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இங்க மக்கள் அப்படியே தங்க விலையும் கொஞ்சம் குறைக்க சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தங்க விலையை எங்களால குறைக்க முடியாது, நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த இடத்துல கொஞ்சம் உண்மையா இருந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா, இங்க நாங்க மதுவை ஒழிப்போம், வந்த உடனே முதல் கையெழுத்து அதுதான் அப்படின்ட்டு பயங்கரமான பிரச்சாரம், பொய் பிரச்சாரம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அதுல இருந்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, கண்டிப்பா தங்க விலையை நான் குறைக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க பல பேர்த்தால பயங்கரமா ட்ரோல் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க அந்த ஒரு கேள்விக்கு அவங்க ரொம்ப அமைதியா ஸ்மார்ட்டாவே பதில் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னோம். இன்னும் சொல்ல போனா, இது நம்ம கையில இல்ல, அது மேல இருக்கிறவங்க தான் பார்க்கணும் அப்படின்ட்டு அவங்க சொன்னதுதான். அதுக்கடுத்துதான் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்க பிஜேபியோட கொடியை யாரு எரிச்சாங்க அப்படிங்கறதான். இங்க பிஜேபியோட கொடியை எரிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய கூட்டணி கட்சியில இருக்கிற பாமக தொண்டர்கள் தான் அப்படின்னு சொல்லணும். இன்னும் சொல்ல போனா தொண்டர்கள் அப்படின்னு கூட சொல்ல முடியாது, அவரும் ஒரு பொறுப்புல தான் இருக்கிறாரு. திருப்பத்தூர் மாவட்டத்துல இருக்கிற ஒரு நிர்வாகி அப்படின்னு சொல்லலாம். அவரு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வெறும் 1-2% வச்சிருக்கிற bjp நாங்க 60% பக்கமா வச்சிருக்கிறோம் ஓட்டு வங்கி. எங்களை இவங்க வந்து எந்த ஒரு கேள்வியும் கேட்காம அவங்க எல்லா வேலையும் செய்யறாங்க, எதுவும் எங்கள்கிட்ட கலந்துக்கிறது இல்லை. இப்படி இருக்கும் பட்சத்துல எப்படி நாங்க அவங்களுக்கு வேலை செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை அவர் வச்சிருக்கிறாரு. குற்றச்சாட்டை வச்சது மட்டும் இல்லாம இங்க பிஜேபியுடைய கொடியை எரிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லாங்க. அது பயங்கரமா இப்ப சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு வருது. இப்படி தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்குள்ளாரியே இவ்வளவு முரண்பாடு இருக்கும் பட்சத்துல அது எந்த அளவுக்கு சரியான கூட்டணியா அமையும் அப்படிங்கறதான் என்னோட கேள்வி. சாதாரண அடிமட்ட தொண்டனுக்கே இந்த கூட்டணி அப்படிங்கிறது பிடிக்காத பட்சத்துல இவங்களுடைய சுய லாபத்துக்காக மட்டுமே இந்த கூட்டணி இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம் கூட உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்ததா இன்னொரு முக்கியமான விஷயம், இங்க பிரச்சாரம் அப்படிங்கிற பேர்ல எல்லாரும் அவங்கவுங்க முடிஞ்ச அளவுக்கு வேலையை செஞ்சிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா களை பறிக்கிறதுல இருந்து, களை வெட்டுறதுல இருந்து, பூரி சுடுறது, தோசை சுடுறது, வடை சுடுறது, தெருவில் இறங்கி கூட்டுறது அப்படின்ட்டு எல்லாரும் அவங்கவுங்க முடிஞ்ச வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் மன்சூர் அலிகான் அவர்களும் செஞ்சிட்டு இருந்தாங்க. இங்கே பைக்கில் போயிட்டு பலாப்பழம் விற்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை பஜ்ஜி கடையில் போய் பஜ்ஜி விற்கிறது, சந்தையில் போய் காய்கறி விற்கிறது அப்படின்ட்டு பயங்கரமாக அவரும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார். அதோடைய விளைவு என்னாச்சு அப்படின்னா இப்போ அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சுங்க. இந்த ஒரு விஷயம் எல்லாமே கண்டிப்பா நடக்கிறது தான். ஏன் அப்படின்னா எந்த ஒரு வேலையும் செய்யாம, அதாவது எந்த ஒரு வேலையும் செய்யாம இல்லை, இத்தனை நாளா ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த வேலையிலிருந்து வேற ஒரு வேலை செய்யும் போது கண்டிப்பா எல்லாருக்கும் உடல் உபாதைகள் வரதான் செய்யும். அப்படி இருக்கும் பட்சத்துல இவர் வெயில்ல, அதுவும் வேலூர் வெயில் அப்படிங்கிறப்ப சொல்லவே தேவையில்ல, அந்த வெயில்ல அங்கங்கி சுத்திக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்ப கண்டிப்பா அவருக்கு இந்த உடல்நிலை சரியில்லா போனதுக்கு காரணம் அப்படின்னே சொல்லலாம். அதையும் தாண்டி அவரு மேல் சிகிச்சைக்காக இப்ப சென்னைக்கும் அழைத்து வர போறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவரும் கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நல்லா குணமாயிரணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய பிரார்த்தனையும் கூட. இப்படி இவர் மட்டும்தான் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பல பேர் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இங்கே நடிகர் கார்த்திக் அவர்கள், அதாவது அமரன் படத்தோட கதாநாயகன், வெத்தலை போட்ட சோக்குல அப்படிங்கிற அந்த ஒரு பாட்டை பாடி அவருடைய பிரச்சாரத்தையும் அதிமுகவுக்கு சார்பாக அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்படி பல பேர் பல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனா இன்னைக்கு தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு ஒரு வேலை கொடுத்து போருக்கு போற வென்றுவா மகனே அப்படின்ட்டுலாம் சொல்லி அவங்களுக்கு ஒரு வேலையும் கொடுத்துருக்குறாங்க. இப்படி பரபரப்பா பல வேலைகள் போயிட்டு இருக்கு பட்சத்துல இப்ப நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க இத்தனை நாள் இல்லாம இப்ப வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஓட்டுக்காக தான் அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவங்க இந்த அளவுக்கு கண்டிப்பா வரணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இன்னும் சொல்ல போனா அவங்க நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சிருந்தாங்க அப்படின்னு வச்சுங்களேன், இவங்க ரோட்ல நின்ன வாக்கிலே ஓட்டை கேட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். இங்க களை பறிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல தோசை சுட்டு தரதா இருந்தாலும் சரி, இல்ல வடை சுட்டு தரதா இருந்தாலும் சரி, பூரி எடுக்கிறது, தையல் மிஷின் ஓட்டுறது அப்படின்ட்டு பல அமைச்சர்கள் பல வேலைகள் இங்க பார்த்துருக்குறாங்க. இப்படி எந்த ஒரு வேலையும் பார்க்க தேவையில்லை. ஏன் அப்படின்னா நீங்க சரியான வேலையை செஞ்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இங்க மக்கள் உங்களை தேடி வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படிங்கிறதான் நிதர்சன உண்மை. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த தேர்தல் நேரத்துல மட்டும் இங்க அடிப்படை மக்கள் மீது ஏன் இவ்வளோ அக்கறையா இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க அப்படிங்கிறதான். இந்த நடிப்பையெல்லாம் மக்கள் கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். இவங்க நமக்கானவர்கள் இல்லை, நம்மளுடைய ஓட்டுக்காக நடிக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் கடைசி வரை மனசுல வச்சுக்கிங்க. இங்க உங்களுக்கானவர் யார் அப்படிங்கிறத நீங்க தேர்ந்து முடிவு பண்ணுங்க அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. ஏன்னா இந்த பிரச்சார கூட்டத்துல பாத்தீங்கன்னா அவ்வளோ பேர் அவ்வளோ வேலைகள் செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனா இங்க தெருவுல இறங்காதவங்க கூட இறங்கி வேலை செய்யறாங்க. அந்த அளவுக்கு ஓட்டோட மதிப்பு இருக்கும் பட்சத்துல அந்த ஓட்டை நீங்க விற்கிறதும் சரி, இல்ல இங்க என்னுடைய அப்பா தாத்தா எல்லாம் ஓட்டு போட்டாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கே ஓட்டு போடுறது எந்த வகையில சரியா இருக்கும் அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. இந்த அளவுக்கு ஒரு அமைச்சர் நீங்க கொண்டுகிட்டு போன ஒரு முதலமைச்சர் உங்க கிட்ட வந்து காஃபி கடையில வந்து காஃபி சாப்பிட்றாரு அப்படின்னா அப்ப அந்த ஓட்டோட வேல்யூ எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க அப்படிங்கிறதான் என்னோட அடிப்படையான கருத்தும் கூட. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த ஓட்டை சரியான முறையில பயன்படுத்துங்க அப்படிங்கிறத நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்க விரும்புறேன். இங்க உங்களுடைய கையில ஆயுதம் இருக்கிறப்ப நீங்க ஏன் அதை மறந்து போயிடுறீங்க அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. எல்லாம் மறந்து முடிச்ச பிறகு கடைசியா அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை அப்படின்னு குத்தம் சொல்றது மட்டும் எந்த வகையில சரியா இருக்கும் அப்படிங்கிறதும் என்னோட கேள்வி. அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க உங்களுடைய ஆயுதத்தை சரியா பயன்படுத்துனீங்க அப்படின்னா, உங்களுடைய ஓட்டை சரியான நபருக்கு போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையை மாத்தும். என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளவு மோட்டிவேஷனா இருக்குன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்துல இருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டிருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது.